குக்கர் சின்னம் எல்லா இடத்துக்கும் தெரியணும். இங்க வர முடியாத பெரியவங்கெல்லாம் இருப்பாங்க, வயதானவர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்க எடுத்து சொல்லணும். அவரு நல்லா தெரியும், அவருக்கு போடணும்னு நினைச்சா கூட அவங்க அந்த சின்னத்துல குழப்பம் இல்லாம நீங்க பாத்துக்கணும்னு நான் கேக்குறேன்.
Taste Daily. Taste the Daily.
உங்க உதவி எங்களுக்கு தேவை. நீங்க அவங்கள்ட்ட எடுத்து சொல்லுங்க, இந்த மாதிரி அவர் ttv dhinakaran அவர்கள் குக்கர் சின்னத்துல நிக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி வேற சின்னத்துல நின்னதுனால இதை சொல்றேன் அவங்கள்ட்ட. இந்த குக்கர் சின்னம் நான் வந்து அவரை இதை செய்வார் அதை செய்வார்னு சொல்ல வேண்டிய அவசியமே உங்களுக்கு இல்லை. ஏன்னா எங்களை விட, மனைவியான என்னை விடலாம் உங்களுக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். தெரியும் தானே? அவர் மேல நம்பிக்கை இருக்குதானே? அதனால நம்பிக்கை இருக்குல்லம்மா உங்களுக்குலாம். அதனாலதான் சொல்றேன், அவரை பத்தி நான் இதை செய்வாரு அதை பண்ணுவாரு இதெல்லாம் செஞ்சு கொடுப்பாருன்னு நான் சொல்றதுக்கே வரல. ஏன்னா அவர் உங்க வீட்டு பிள்ளைய, உங்க வீட்டுல ஒருத்தரா இருந்திருக்கார், உங்களுடனேயே இருந்திருக்கார், ஒரு சகோதரனா இருந்திருக்காரு. அவரு சின்ன வயசு என் குழந்தை அப்ப 6 மாதம் 7 மாதம் அவர் வந்து அம்மா அவர்கள் அவரை அரசியல் வாழ்க்கையில முதன் முதலா இந்த தேனி தொகுதியில தான் வந்து அவருடைய அரசியல் பிறந்ததே இந்த தேனி தொகுதியில தான். இந்த தேனி தொகுதியில அவரை நீங்க அமோகமா வெற்றி பெற வச்சு ஒரு வித்தா ஒரு விதையா நீங்க தான் இருந்திருக்கீங்க. அதுக்கே நாங்க நன்றி கடன் பட்டிருக்கோம். அவரை குக்கர் சின்னத்துல நீங்க அமோக வெற்றி பெற வைக்கணும். சிந்தாமல் சிதறாமல் குக்கர் சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போடணும். மற்றவங்களுக்கும் நீங்க சொல்லுங்க, இளம் தலைமுறையினருக்கும் எடுத்து சொல்லுங்க. அவர் 10 வருட காலம் இங்க உங்களோட இருந்தப்ப அவர் என்னென்னலாம் இந்த தேனி தொகுதிக்கு செஞ்சிருக்காருங்கிறத நீங்க எடுத்து சொல்லி அந்த இளம் தலைமுறையினுடைய ஓட்டையும் நீங்க குக்கர் சின்னத்துக்கு போடும்படி செய்யணும். குக்கர் சின்னம் ஆர்கே நகர்ல வெற்றி பெற்ற சின்னம், அமோக வெற்றி பெற்ற சின்னம் தெரியும்ல உங்களுக்குலாம். அந்த சின்னம் அங்க அப்ப போடும்போது அந்த பட்டனே தேஞ்சிருச்சான், ஆபீசர்லாம் சொன்னாங்க. அந்த அளவுக்கு தேனி தொகுதியில் இந்த முறை அதே மாதிரி அமோக வெற்றி பெற வைக்கணும். தமிழகத்திலேயே அதிக வாக்கு வித்தியாசத்துல அவரை குக்கர் சின்னத்துல ஓட்டு போட்டு வெற்றி பெற வைக்கணும். குக்கர் சின்னத்துல போடுற ஒரு ஒரு ஓட்டும் குக்கர் சின்னம் உங்க வீட்டுல நீங்க பாக்குறீங்கல்ல, டெய்லி குக்கர் தான் டெய்லி காலைல பாலுக்கு வைப்போம், சாதம் வைப்போம். அப்ப நீங்க இதுலதானே நினைக்கணும். ஏன்னா அந்த குக்கர் மேல தான் அவர் முகமும் இருக்கு, குண்டா இருக்கா? அவர் அதை பாக்குறப்ப உங்களுக்கு ஞாபகம் வரணும். அதுக்காக சொன்னது குக்கர் சின்னம். குக்கருக்கு போடுற ஒரு ஒரு ஓட்டும் உங்களுடைய அடிப்படை தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கான ஓட்டு. குக்கருக்கு போடுற ஓட்டு தேனி தொகுதி வளர்ச்சிக்கான ஓட்டுன்றதை சொல்லிக்கிறேன். அமோக வெற்றி பெற வைக்கணும். குக்கர்னா டிடிவி, டிடிவினா. ரொம்ப நன்றி. உங்களை எல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
Taste Daily. Taste the Daily.